முருகன் இந்த அம்பாள் எல்லாம் சேர்ந்து பெரிய விளையாட்டு பண்ணினவன்றது மட்டும் தெரியுது எனக்கு.
தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த கலை கலாச்சாரம் என்ற இரண்டு விடயங்கள் சேர்த்து பேசப்படும்.
அது என்ன ச- சனட் சனட் அது மட்டும் எனக்கு தெரியும்.
செனட் சபை.
என்ன எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் சனட் சபையில் வந்து சில
ஊடாக உங்களுடைய திறமைகள் இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்துதான் இந்த விருதை கொடுப்பீங்க. இரண்டு விருதுகளை பெற்று இன்று எங்களுடைய தாய் மண்ணிலே காலடி பதித்திருக்கிறார்.
இப்பொழுது அவருக்காக இங்கே கூடியிருந்து பலரும் அவரை வரவேற்கவும். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் Rajeevan. தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த கலை கலாச்சாரம் என்ற இரண்டு விடயங்கள் சேர்த்து பேசப்படும். ஏனென்று சொன்னால் ஒரு இனத்துக்கு மிக முக்கியமானது கலை கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் என்றது அதுவும் எங்களுடைய தமிழ் இனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்காக தந்தது. அதை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு நகர்த்தி செல்வது. அதே போன்றுதான் இந்த கலையும். ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு தூண்களும் தான் ஒரு இனத்தை அடையாளப்படுத்துவது. அப்படியேப்பட்ட கலைக்கு அமெரிக்காவிலே விருது வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ் மண்ணில் பிறந்த உலக புகழ்பெற்ற நாதஸ்வர வித்வான் பி எஸ் பாலமுருகன் அவர்களுக்கு இரண்டு விருதுகள் அமெரிக்காவிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை வாங்கி கொண்டு இப்பொழுது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி தன்னுடைய இல்லம் நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வரவேற்பும் வாழ்த்தும் இந்த இடத்திலே இருப்பவர்களால் வழங்கப்பட இருக்கிறது. அதைத்தான் நான் காணொலியாக பதிவு செய்ய இருக்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கள் என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தில் வைத்து ஒரு யாழ்ப்பாண தமிழருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அங்கீகாரம் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. செனட் ப்ரோக்ளமேஷன் மற்றும் சர்டிஃபிகேட் ஆஃப் ஸ்பெஷல் ரெகக்னேஷன் ஆகிய இரண்டு விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அவரை வரவேற்பதற்காக இங்கே உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கூடியிருக்கிறார்கள். இசைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் யாழ்ப்பாண கலை கலாச்சாரத்திற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று கூட இதை சொல்லலாம். நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகு வான வேடிக்கைகள் சகிதம் கலைஞரை வந்து வரவேற்கிறாங்க. உண்மையாகவே இந்த வரவேற்பு நிகழ்வு வந்து அவருக்கு தெரியாம ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது.
உண்மையாக எங்களை வந்து வர சொன்னது ஒரு அஞ்சு மணி அப்படி, அஞ்சு அஞ்சரை ஆறு என்று சொன்னார்கள். இப்பொழுது எட்டு முப்பதை கடந்திருக்கிறது. தனியாக கொழும்பிலிருந்து வாகனத்தில் வாகனத்தை செலுத்தி வந்திருக்கிறார்.
நான் கவனிக்கிறேன். குறுக்க வந்து
சக கலைஞர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ரசிகர்கள், சமய தலைவர்கள் என அனைவராலும் இங்கே பொன்னாடைகள், மாலைகள் அணிவித்து கௌரவமும் பாராட்டும் வழங்கப்படுகிறது. இவரோடு சேர்த்து அமெரிக்கா சென்ற அத்தனை கலைஞர்களுக்கும் அதே பாராட்டுகளும் கௌரவமும் இந்த இடத்திலே வழங்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விருது, இந்த அங்கீகாரம் என்றது இசைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். அதே சமயத்தில் தேவகானங்களில் ஒன்றான நாதஸ்வர இசைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் என்று சொல்லலாம். இதையும் தாண்டி யாழ்ப்பாண தமிழர் ஒருவருக்கு அமெரிக்காவிலே வழங்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அங்கீகாரம். ஏனென்று சொன்னால் அமெரிக்க மண்ணிலே கால் பதித்தது மாத்திரமில்லாமல் இவர் பெயர் கூட பதித்து வந்திருக்கிறார். ஒரு செனட் சபை விருதானது சாதாரணமாக தூக்கி கொடுக்கப்படுகின்ற விருதல்ல. ஒருவருடைய சேவை ஆராயப்பட்டு அவர் இந்த சமூகத்திற்கு என்னென்ன விடயங்கள் செய்திருக்கிறார் என்ற விடயங்கள் ஆராயப்பட்டு, அவருடைய வரலாறு ஆராயப்பட்டு, அவருடைய தகப்பனார், அவருடைய பாட்டனார் வரைக்கும் ஆராயப்பட்டு வழங்கப்படுகின்ற ஒரு விருது. அதுவும் எங்களுடைய யாழ் தமிழர் ஒருவருக்கு, எங்களுடைய இசை கலைஞர் ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கள் அனைவருக்கும் பெருமை.
இசையால் வசமாகாத இதயம் எது என்று சொல்வார்கள். அப்படியேப்பட்ட இசையை தருகின்ற இந்த இசை கலைஞருக்கு சக கலைஞர்களால இந்த இடத்துல ஒரு இசை விருந்து வழங்கப்படுகிறது. எமது கலையையும் கலாச்சாரத்தையும் அமெரிக்கா வரைக்கும் எடுத்து சென்று அங்கே இரண்டு விருதுகளை வாங்கி வந்த இசைக்கலைஞருக்கு இங்கே யாழ்ப்பாணத்திலே சிகப்பு கம்பள வரவேற்பு வழங்கப்படுகிறது. எமது நாதஸ்வர கலைஞர் பி எஸ் பாலமுருகன் அவர்களுக்கு அமெரிக்காவிலே வழங்கி வைக்கப்பட்ட அந்த இரண்டு விருதுகளையும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். நியூயார்க் மாநிலத்தின் செனட்டர் ஜெரமி அலுவலகத்தில் இருந்து செனட் ப்ரொக்ளமேஷன் என்ற விருதும், அமெரிக்க காங்கிரஸ் ஜோ மொரல்லே அவர்களிடமிருந்து சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பெஷல் ரெக்கக்னேஷன் என்ற விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது மொத்தமாக இரண்டு விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நான் அறிந்த வரைக்கும் ஒரு இசை கலைஞருக்கு, அதுவும் இலங்கையிலே இசை கலைஞருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு அதி கூடிய கௌரவம், அதிகூடிய விருதாக இந்த இரண்டு விருதுகளையும் பார்க்கலாம். இதை மறுபுறத்தில் சொல்வதாக இருந்தால் பி எஸ் பாலமுருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகளிலேயே இந்த விருது மிகவும் ஒரு சிறப்பான அதி உயர் விருதாகவும் இதை பார்க்கலாம்.
ஓம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவாம். ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திகஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய இந்த செவ்வாய்க்கிழமை நன்னாளிலே நாங்கள் எல்லோரும் எங்களுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஈழத்தினுடைய புகழ் பூத்த நாதஸ்வர வித்துவான் பி எஸ் பாலமுருகன் அவர்களுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த விதத்திலே இன்று அவர் ஈழத்தவர்களுக்கு எல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய விதத்திலே அமெரிக்க அரசினுடைய இரண்டு விருதுகளை பெற்று இன்று எங்களுடைய தாய் மண்ணிலே காலடி பதித்திருக்கிறார், நல்லூரிலே காலடி பதித்திருக்கிறார். அதையிட்டு இங்கே நாங்கள் எல்லோரும் இணைந்து அவருக்கான வரவேற்பையும் கௌரவிப்பையும் இப்பொழுது நடாத்தி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே இசை என்கின்ற அற்புதமான ஆன்மீகத்துக்கான திறவுகோலிலே எங்களுடைய தமிழ் இசை மரபு, நாதஸ்வரக்கலை, மங்கள வாத்தியம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த இசைக்கலையை உலகளாவிய ரீதியிலே எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாலமுருகன் அவர்கள் எங்களுடைய ஈழத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய விதத்திலே எங்களுடைய இளம் கலைஞர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக தன்னுடைய பணிகளை உலகளாவிய ரீதியிலே அவர் ஆற்றி வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த அடிப்படையிலே எங்களுடைய கலையையும் இசை மரபையும் எம்மவர்கள் பாராட்டுகின்ற பாராட்டை விட வேற்று இனத்தவர், வேற்று நாட்டவர், வேற்று மதத்தவர், வேற்று கலாச்சாரங்களை பின்பற்றுபவர், மேற்கத்தைய இசை மரபிலே வந்திருக்கக்கூடியவர்கள், அதற்கு எல்லாம் ஒரு அரசாக இன்று உலகிலே வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்க அரசிலே அங்கே நியூயார்க் மாநிலத்திலே மக்களாலே தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியாக நியூயார்க் மாநில செனட்டர் ஜெரமி கூனி அவர்களுடைய செனேட் ப்ரொக்ளமேஷன் என்கின்ற விருதும், அது மட்டுமல்ல ஒட்டுமொத்த அமெரிக்க பாராளுமன்றத்தையே காங்கிரஸ் என்று அழைப்பார்கள், அமெரிக்க காங்கிரஸ்மேன் ஜோ மொரல்லே அவர்களிடமிருந்து சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பெஷல் ரெகக்னிஷன் என்கின்ற விருதும் கிடைக்க பெற்றிருப்பதானது நியூயார்க் மாநிலம் செனட்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு விருதை வழங்கியது அந்த மாநிலத்தினுடைய கௌரவத்தையும், அமெரிக்க காங்கிரஸ்மேன் ஜோ மொரல்லே அவர்கள் அந்த விருதை வழங்கியிருப்பது அமெரிக்க தேசிய அரசாங்கத்தினுடைய மக்களாலே தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியினுடைய விருது என்பது அமெரிக்க அரசினுடைய தேசிய ஒரு விருதாகவும் கருதப்படக்கூடிய சூழலிலே எங்களுடைய ஈழத்து கலைமரபுக்கும் எங்களுடைய Balamurugan அவர்களுடைய அந்த இசை மீது கொண்ட தீராத காதலும் அந்த வெறித்தனமும் அவருடைய அர்ப்பணிப்பும் கடுமையான உழைப்புகளும் அவர் கடந்து வந்த பாதைகளுக்கு அவருக்கு ஆதரவாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் கிடைத்த ஒரு கௌரவமாக மதிப்பாக இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த விதத்திலே நாங்கள் எல்லோருமே உங்களை நினைத்து உண்மையிலேயே பெருமைப்படுகின்றோம். அந்த பெருமை எங்கள் எல்லோருக்கும் சிறப்பு சேர்க்கிறது. இப்படியான கலைஞர்களை உலகளாவிய ரீதியிலே புகழ் பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் வாழும் பொழுதே கௌரவிக்க வேண்டிய கடப்பாடு தமிழர்கள் ஆகிய எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு முன்னுதாரணமாக அவர் தொழிற்பட்டு கொண்டிருக்கிறார். எந்த ஒரு இளைஞனும் தனக்கு என்று ஒரு துறையை தெரிவு செய்து அந்த துறைக்கு அவன் தன்னை அர்ப்பணிப்பானாக இருந்தால் எங்களுடைய மண்ணிலிருந்து அனைத்து சமூக சீரழிவுகளையும், அது போதைப் பொருளாக இருந்தால் என்ன, ஏனைய சமுதாய சீரழிவுகளாக இருந்தால் என்ன, அனைத்தையும் விரட்ட முடியும். அப்படியான இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகத்தை, எழுச்சியை கொடுக்கக்கூடிய விதத்திலே எங்களுடைய நாதஸ்வர வித்துவான் உலகளாவிய மேதை அன்பிற்குரிய பாலமுருகன் அவர்களுடைய இந்த கௌரவம் விருது பெற்றமை இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எழுச்சியை தரக்கூடிய, கலை உலகுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் பல்லாண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்து அவருடைய பணிகள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து அனைவருக்கும் பயன் தர வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஏனைய இங்கே கூடியிருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையாசி கிடைக்க பிரார்த்தித்து ஆசி கூறி விடைபெறுகின்றோம். ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
எல்லாம் வல்ல சண்டிலிப்பாய் ஸ்ரீரணி தாயினுடைய பாதார விந்தங்களை மனதிலே பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் ஈழநல்லூர் பாலமுருகன் அவர்களின் இல்லத்திலே வரவேற்பு விபசார விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் இந்த உலகத்தில் மட்டுமில்லை, வெளி உலகங்களுக்கும் சென்று பெரும் சாதனைகள் படைத்து வருகின்ற சமயத்தில் இந்த வருடம் அமெரிக்கா நாட்டுக்கு அந்நிய தேசத்துக்கு சென்று தனது நாதஸ்வர இசையினால் அந்நிய தேச மக்களையே கவரக்கூடிய அளவுக்கு பாராட்டு பெற்று ரெண்டு விருதுகளை பெற்று வந்துள்ளார். இப்படி அவர் பற்பல விருதுகள் பெற்று இந்த எமது நாட்டிற்கும் மண்ணிற்கும் பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல நாகபூசணியம்பாளை பிரார்த்தித்து அவர் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல பத்திரகாளி அம்பிகா சமேத வீரபத்ர பெருமானுடைய பாத கமலங்களை முதலில் நிறுத்தி, இன்றைய தினம் எனது திருநாட்டிலே எமக்கெல்லாம் புகழ் பெற்று எமக்கெல்லாம் நல்ல ஒரு பேரினை எடுத்து தந்து கொண்டிருக்கின்ற நாதஸ்வர வித்வான் Balamurugan அவர்கள் எமது நல்லூர் மணி திருநாட்டில் நல்லூரிலே கால் பதித்திருக்கின்ற இந்த வேளையிலே நாம் எல்லோரும் அவரை கூடி வரவேற்று எமக்காக அந்நிய தேசம், அதாவது ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்று எங்களுடைய கலாச்சாரங்களையும் கலைகளையும் பிறநாட்டவர்களுக்கு தெரியப்படுத்தி இவ்வாறான கலைகள் எமது தமிழ் மரபுகளிலே காணப்படுகின்றது என்பதை வெளிப்படுத்தி அதனூடாக அவர் எமக்கெல்லாம் பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு இந்த விருதானது அமெரிக்கா நாட்டினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று இன்னும் பற்பல விருதுகள் எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என அவரை ஆசி கூறி அமைகின்றேன். நம பார்வதி பதைஹே ஹரஹர மகாதேவா.
வணக்கம் அப்பன், வணக்கம்.
என்ன நடந்தது அங்க?
என்ன நடந்ததுன்னு எனக்கே ஒன்றுமே தெரியாம இருக்கீங்க. முதல்ல ஏதோ முருகன் இந்த அம்பாள் எல்லாம் சேர்ந்தது பெரிய விளையாட்டு பண்ணினோன்றது மட்டும் தெரியுது எனக்கு. இங்கெல்லாம் இவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கணும், குருமார்கள் வந்திருக்கணும், இவ்வளவு மக்கள் இங்கே வந்திருக்கணும், இவ்வளவு என்ன சொல்லுவது ரசிகர்கள் இருந்து எங்களுடைய பிள்ளைகள் இருந்து எவ்வளவோ பேர் இங்கே இங்கே வந்திருக்கணும். அதை பார்க்கும் பொழுது மனதளவில் ரொம்ப ரொம்ப எனக்கு நான் இப்படியெல்லாம் எதிர்பார்க்கவும் இல்லை, இப்படி எதிர்பார்த்து நான் வரவும் இல்லை.
எல்லாரும் திருப்பி திருப்பி அடிக்க நீங்க யோசிக்கலையே உண்டு?
இல்லை, நான் இப்படியெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இந்த இந்த இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணும் பொழுது நான் இந்த மாதிரி யோசிக்கலை.
அங்க நிக்கிறீங்க, அங்க நிக்கிறீங்க கேட்கலையே.
இல்லை, இவங்களை தம்பியாக்கள் கூட ஏதாவது சொல்லியிருந்தா நான் அதுக்கு ஏதாவது ஒரு அவங்க கூட ஒன்றுமே சொல்லாமல் விட்டாங்க எனக்கு.
அங்க நீங்க இசை பயணமா போயிருக்கலாம். அங்க என்ன இந்த விருது உங்களுக்கு கிடைச்சது?
எங்களை ரெடி பண்ணி நாங்கள் சர்ப்ரைஸ் சொல்லிக்க நாங்கள் ஒன்றும் செய்யல.
ஆ
இதை ரெடி பண்ணி நாங்கள் சர்ப்ரைஸ் சொல்லிக்கிறோம்.
அதுதான் இந்த இது என்ன சொல்றது, முதலில் இந்த விழாவை இவ்வளவு பெரிய ஒரு கோலாகலமாக மாற்றிய அத்தனை உள்ளங்களுக்கும் அது நன்றிகளைத்தான் நான் இதில் சொல்லிக்கொள்ள. யார் செய்ததுன்று கூட எனக்கு ஒன்றுமே தெரியலை. இது யார் எல்லாருமே சேர்ந்து செய்திருக்கிறீங்க, எல்லாருமே சேர்ந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறவன்டா அது எனக்கு எழுபது சொந்தங்கள் எனக்கு இருக்குன்றதை இந்த மனதில் வெளிப்படையான.
மொழி கடந்த சொந்தம் தான் இசை. இப்ப நீங்க குறிப்பா இந்த இசை பயணமா தானே போனீங்க, அங்க இந்த விருது எல்லாம் கிடைக்கிற அந்த சம்பவம் என்ன நடந்தது அங்க?
ஆமாம், அதுவுமே ஒரு ஒரு எனக்கு நான் நான் தெரியாமல் நடந்த சம்பவம் தான். அந்த ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு கச்சேரி ஒன்று நடக்குது. நிறைய வெள்ளைக்காரர் எல்லாம் வந்திருக்கணும். வந்திருந்தா போல் ஒரு கால ஒரு ஒரு கொஞ்சம் கச் கச்சேரி முடிஞ்ச ஒரு இடைவெளி டைமில் வந்து ஏறி என்ன எனக்கு அவங்க ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் சொல்லி கொண்டிருந்தோம். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம்தான் என்னுடைய பையன் என்ன கேட்டான், இது என்ன விருதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியாதுன்னு. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த அடிக்கடி சொல்லுவாங்கல்ல எங்களை அந்த என்ன அந்த அது என்ன சபை என்ற அது என்ன ச- சனட் சனட் அது மட்டும் எனக்கு தெரியும்.
செனட் சபை.
என்ன எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் சனட் சபையில் வந்து சில விஷயங்களை அஹ், அவங்க ஆமான்னு சொல்லிட்டான்னு சொன்னால் எல்லாமே ஓகே ஆயிரும்ன்றது ஒரு அது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் அதில் அதால் இது என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா எனக்கு எல்லாமே ஒரு என்ன சொல்றது, இந்த நாதஸ்வரம் தவிலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமும் அதுதான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அந்த கச்சேரி இருந்து பார்த்துட்டு அவங்கெல்லாம் முன்னாடி இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சு தாளமெல்லாம் போட்டு ரொம்ப ல- ரசிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய பெருமையாக இருந்துச்சு. ரைட், ஓகே, வெள்ளைக்காரர் கூட நாதஸ்வரம் தவில ரசிக்கிறதுக்கு ஒரு தன்மையில் இருக்கு, இது போதும், இது வாழ்நாளில் ஏதோ நம்ம சாதிச்சிருக்கிறோம்ன்ற ஒரு ஃபீல் எங்கள்
அதுக்கு அதுக்கு உரிமையா இருந்த அமெரிக்க மக்கள் எங்களோட எங்களோட ரசிகர்.
அதுதான் எங்களுடைய அந்த அமெரிக்க மக்கள் வந்து உண்மையிலேயே இந்த முறை வந்து எங்களுக்கு நாங்கள் எ- நாங்கள் எதிர்பார்த்து போகலைங்க இவ்வளவு மக்கள் யா- அங்கே இருப்பினமண்டு. அவ்வளவு தூரம் அந்த மக்களுடைய அந்த வரவேற்பும் ஒவ்வொரு மக்களும் உங்களுக்கு காட்டிய அன்பும் பாசமும் அவங்க காட்டிய மரியாதை கு- மரியாதையும் அதை தாண்டி அங்கே எல்லாம் வந்து அஹ், எல்லா கச்சேரியா எந்த கச்சேரியாக இருந்தாலும் அவ்வளவு மக்களும் அந்த அவ்வளவு தூரமாக இருந்தாலும் வருவாங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்கும் பொழுது அவங்க உங்களுக்கு தெரியும் அந்த நாட்டை பொறுத்த பொறுத்த அளவுக்கும் எவ்வளவு கஷ்டம்ன்றது. ஒரு ஒருத்தர் வந்து லீவ் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஆனால் அப்படி இருந்து கூட அவ்வளவு மக்களும் வந்து எங்களை அவ்வளவு பாராட்டி அன்பு செலுத்தி அஹ், இந்த விருதுக்கு கூட அங்கே வந்து அவங்க எவ்வளவோ எல்லாம் வந்து அந்த அந்த ஊர் மக்கள் தானே அதை அஹ், அவ- அந்த ஊர் மக்கள் தானே அதுக்கு அவங்க தானே காரணம். அதுக்கு நான் இப்படி போனதுக்கு அவங்க தானே காரணம். எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு இந்த முறை அந்த போய் இந்த அதுக்கப்புறம் வந்து நான் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த விருதை பற்றி நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் அந்த யூடியூப்களில் அதுகளில் போய் போய் பார்த்தேன். நான் நினைக்கிறேன் அது கூட இது ஒரு இலங்கையில் கிடைச்ச ஒரு முதலாவது விருதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அஹ் ஒரு அது ஒரு அங்கீகாரம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
எங்களுக்கு எதுக்கு அங்கீகாரம் கிடைச்சதோ இல்லையோ, நாதஸ்வரம் தவிலுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா அந்த இதுவும் அந்த அமெரிக்கால இருக்கிற எங்கட மக்கள் இதை தொடர்பு கொண்டு செனட்டோடையோ அல்லது காங்கிரஸ்மனோட தொடர்பு கொண்டு கதைச்சாலும் அவ வந்து அவைந்த அலுவலகத்தினூடாக உங்களுடைய திறமைகள் இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்துதான் இந்த விருதை கொடுப்பினா. எடுத்தோடனே டக்குன்னு கொடுக்குற ஒரு விருது அதுதான்.
அதான் அந்த ரெகக்னைஸ் என்று சொல்லியிருக்கிறேன்.
அப்ப அதாவது ஃபுல்லா சர்ச் பண்ணி
இல்ல, ஆமா, எங்க என்ன அவருக்கு தெரியாத என்ன டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்டாங்க.
ரைட்.
அந்த அந்த மக்கள் இவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வேணும் வந்து இடையில கால் பண்ணி அவங்க அப்பாண்ட அப்பாண்ட வரைக்கும் தேடி, அப்பா அப்பப்பா வரைக்கும் தேடி அவர் என்ன செய்யிருக்கார், இவருக்குரிய இவர்கிட்ட யூடியூப் எல்லாம் சர்ச் பண்ணி அதுக்கப்புறமா தான் ரொம்ப டைம் ரொம்ப டைம் எடுத்து அவங்க பார்த்து தான் கொடுத்துருக்காங்க.
ஓ ம் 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 ம்
இந்த ஒரு ஒரு அணு கூட பிச கூட அவங்க அந்த விருதெல்லாம் கொஞ்சம் கூட பிரச்சனை கூடாது ரொம்ப அதில் கவனமாக இருந்து ரொம்ப பார்த்து தான் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் அவங்களால ஒரு
அதாவது இவருடைய பின்புலங்கள் எல்லாம் ஆராயப்பட்டு வழங்கப்பட்டிருக்கு.
ஆ, ரொம்ப ஆராய்ச்சி தான் கொடுத்தாங்க.
ம் சொல்லுங்க.
என்னன்னா
இல்லை அந்த அஹ், அது கூட ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து என்னுடைய தாத்தா வந்து கூட நாதஸ்வரம்ன்றத ஒரு இதை ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தது. அவங்க திருப்பி அவங்க திருப்பி கேட்டிருக்கிறாங்க ஃபோன் பண்ணி எனக்கு எல்லாம். அதுக்கப்புறம் தான் அந்த சேர்ச்சிங்கெல்லாம் வந்துச்சுது. அதுக்கப்புறம் அவங்க கேட்டிருக்கிறாங்க, இல்லை இல்லை அவங்களோட அப்பா வந்து அவங்களோட தாத்தா வந்து தவில் வித்வான் என்று சொல்லி அந்த அந்த நாட்டு அந்த அந்த செனட் சபையில இருந்து ஒருத்தர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் வந்து அவையில் பேருந்து அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக எல்லாம் சேஞ்ச் பண்ணி திருப்பி அவையில் எல்லாம் என்ன சொல்கிறது, அவங்க வந்து என்ன சொல்றது, அதால் ஒன்று தீர்மானிக்கப்பட்டுட்டா அது அது அதுதான். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
வரலாற்றில் அமெரிக்க மண்ணில் பேர் பதிச்சிருக்கிறீங்க. அதே சமயத்தில் யாழ் மண்ணுக்கு மேலும் மேலும் பெருமை சேர்த்து தந்திருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. உண்மையிலேயே உங்களோட என்ன சொல்றது, இவ்வளவு பேரை நான் இதில் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நீங்கள் வந்திருக்கிற அவ்வளோ மீடியாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி அப்பா, நன்றி நன்றி, சந்தோஷம்.
நன்றி அண்ணா, நன்றி.